ஒரு விமானமோ இல்ல ஹெலிகாப்டரோ விபத்துக்குள்ள ஆச்சுன்னா நமக்கு வர முதல் செய்தியே விபத்துக்குள்ளான விமானம் இல்ல ஹெலிகாப்டர்ல இருந்து கருப்பு பெட்டி தேடப்பட்டு வருதுன்னு. சரி, இந்த கருப்பு பெட்டினா என்ன? இந்த கருப்பு பெட்டி விமானத்தோட வால் பகுதியில இருக்கும். இந்த கருப்பு பெட்டியை பிளைட் டேட்டா ரெக்கார்டர்னு அழைப்பாங்க. இதுவே ரெண்டு வகையான ரெக்கார்டர்களை கொண்டு இருக்கும். ஒன்னு நான் முன்னாடி சொன்ன பிளைட் டேட்டா ரெக்கார்டர், இன்னொன்னு காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர். இந்த பிளைட் டேட்டா ரெக்கார்டரோட வேலை விமானம் டேக் ஆஃப்ல இருந்து லேண்டிங் வரைக்கும் காக்பிட்ல விமானிகள் எந்த பட்டனை பிரஸ் பண்றாங்க, விமானம் எந்த டைரக்ஷன், எந்த ஹைட், எந்த வேகத்துல போகுதுன்னு போன்ற அனைத்து தகவல்களும் ஏறத்தாழ 25 மணி நேர விமான இயக்க தகவல்களை சேமிக்கும் திறன் கொண்டது. காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டரோட வேலை காக்பிட் அறையில என்ன சத்தம் வந்தாலும் விமானிகளோட உரையாடல், கண்ட்ரோல் டவரோட உரையாடல் போன்ற அனைத்து தகவல்களும் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் வரைக்கும் சேமிக்கும் திறன் கொண்டது. இந்த கருப்பு பெட்டி 1110 டிகிரி வெப்பத்திலும் மணிக்கு 750 கிலோமீட்டர் வேகத்துல மோதினாலும் 2250 எடையை தாங்கும் திறனும் கடல்ல 6000 அடி கீழே இருந்தாலும் வேலை செய்யும் திறன் கொண்டது. இந்த கருப்பு பெட்டியை கண்டுபிடிச்சவர் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த டேவிட் வாரன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.